ஹாய், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம குழந்தைங்க ஃபர்ஸ்ட் டே ஸ்கூல் போக போகிறாங்க. எல்லோரும் ஜூன் ஃபஸ்ட்டுக்கு தான் போவாங்க. ஆனால் நம்ம குழந்தைங்க வந்து ஏப்ரல் எண்டுலேயே போக ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களுக்கு வந்து இன்றைக்கி ஸ்பெஷலாக நம்ம என்னென்ன ஸ்நாக்ஸு லஞ்ச் கட்டியிருக்கோம் தெரியுமா? இது வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச இடியாப்ப புட்டு, ஓகேவா? அதில் வந்து ரெண்டு பேரிச்சம்பழம் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா லஞ்ச் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே வந்து potato fry and curd rice வச்சுருக்கோம். இது வந்து ரெகுலராக அவங்க நல்லா சாப்பிட்ற ஒரு டிஷ்ஷு. ஏன்னா வந்து குழந்தைங்க ரொம்ப தூரம் வேறு ட்ராவல் பண்ண போகிறாங்க. ஃபஸ்ட் டைம் பஸ்ஸில் வேறு போக போகிறாங்க. எப்படி போக போகிறாங்கன்னு தெரியல. எங்களுக்கு ஒரே பதட்டமாக இருக்குது. பஸ் வேறு டைம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அங்கே போய் நிற்க போகிறோம். பஸ் வரப்போது ஏற்றி விட போகிறோம். வாங்க பார்க்கலாம் எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க. ஐயோ, எனக்கு தான் பதட்டமாக இருக்குது. என்னவோ நான் தான் வேனில் ஏறி போகிற மாதிரி இருந்தாலும் ஒரு சின்ன சந்தோஷமாகவும் இருக்குது. சுஜன் ஜாலியா? ஓகே, இப்போ வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு இது வந்து சுஜன் பேக்கை சுஜன் மாட்டிப்பார். இனிமேல் நாங்கள்லாம் எடுத்துகிட்டு போக வேணாம், அவங்கள தான் மாட்டணும். எல்லாத்தையும் அவங்களே தான் பார்த்துக்கணும். மாட்டுப்பா. சக்கரையும் வச்சுருக்கேன். அது வந்து புட்டில் சக்கரை போடணும். அந்த சர்க்கரையை தனியாக வச்சுருக்கேன்னு சொன்னேன். தனியாக வச்சுருக்கேனே? ஆ, தனியாக வச்சுருக்கேன். ஓகே, நம்ம லட்சுவோட லுக்கு, நம்ம சுஜனோட லுக் எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. அப்படியே பசங்களை பிடிச்சா லைக் பண்ணுறேன். வாங்க போகலாம்.